ராசப்பண்ணு சிமெண்ட்ல இவ்ளோ அழகா சிலையெல்லாம் இருக்கு ராசப்பண்ணன் தன் எப்படி கல்லுல செதுக்குறவங்க வச்சு செய்யறாங்களோ அது மாதிரிதான் நாங்களும் செய்யறோம் இப்பவேலாம் மக்கள் இதுலயும் கொஞ்சம் ஆர்வமா இருக்கிறதுனால எங்க வண்டி ஓடுது சொன்னவர் உள்ளே திரும்பி மணிகண்டா அந்த அனுமார் சிலைய கொஞ்சம் வை இன்னைக்கு பார்ட்டி வரேன்னு சொல்லிருக்கு வேலையால் கொண்டு வந்த அனுமார் சிலை பிரமாதமாய் இருந்தது அதை மணிகண்டன் வெளியே வைத்து விட்டு சென்றதும் நான் அருகே சென்று உற்று பார்த்து கலக்கிட்டீங்க அப்படியே மாதிரி கொடுத்தா இருக்கும் மனதார பாராட்டி விட்டு சரி வர பஸ்ஸுக்கு நேரமாச்சு விடை பெற்றேன் நான் கோவை மாநகரின் உட்புறம் ஒரு நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறேன் தினமும் காலை ஒன்பது மணிக்கு எனது வீட்டிலிருந்து கிளம்பி அங்குள்ள பஸ் ஸ்டாப்பிங்கில் பஸ்ஸுக்கு நின்று பஸ் ஏறுவது வழக்கம் பஸ் பஸ் நிறுத்தின் அருகில்தான் ராசப்பண்ணனின் சிமெண்ட் ஒர்க்ஸ் கடை இருந்தது அதில் ஏராளமான சிற்பங்களை செய்து வைத்திருப்பார் கொஞ்சம் அவரும் அவர் குடும்பமும் இருந்தது இரண்டு வேலையாட்களையும் வைத்திருந்தார் அவர் தினமும் சிமெண்டால் செய்யும் உருவங்களை நான் பஸ் ஏறும் முன் பார்த்து ரசிப்பது வழக்கம் நான் நின்று தினமும் ரசித்து செல்வதை பார்த்த ராசப்பண்ணன் என்னை ஒரு நாள் உள்ளே அழைத்து தம்பி தினமும் இந்நேரத்துக்குத்தான் கிளம்புவீங்களா என்று தானே கொண்டார் அவருடன் பேசி பேசி இன்று அண்ணே என்று உரிமையுடன் அழைத்து பேசும் அளவுக்கு சிநேகிதமாகி விட்டேன் இப்பொழுதெல்லாம் காலையில் அவருடன் இரண்டொரு வார்த்தைகள் பேசிவிட்டு அங்குள்ள சிற்பங்களை ரசித்து பாராட்டிவிட்டு கிளம்பினால்தான் திருப்தியாக இருக்கும் இரவு வேலை முடிந்து பஸ்ஸை விட்டு இறங்கி கடையை பார்க்க அனுமன் சிலை அப்படியே இருந்தது விசாரிக்கலாம் என்று நினைத்தவன் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று முடிவு செய்துவிட்டு வீட்டுக்கு சென்று விட்டேன் காலையில் சென்று என்னென்ன அனுமாரைக்கலையா இன்னும் வந்து இன்னும் வரல தம்பி போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க அட்வான்ஸ் வேற கொடுத்துட்டு போயிருக்காங்க சரி பாப்போம் அங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அழைத்து கொண்டார் ராசப்பண்ணன் அதன் பின் தினமும் அந்த அனுமனை பார்த்துதான் பஸ் ஏறுவது எனக்கு பக்கமாயிற்று எங்களுக்குள் ஒரு ரகசிய தொடர்பே இருந்தது போல் எனக்கு தோன்றியது அவரை பார்க்காமல் பஸ் ஏறிவிட்டால் எனக்கு மனசே கேட்காது இரவு பஸ் விட்டு இறங்கியவுடன் அவரை பார்த்து ஒரு புன்னகை செய்துவிட்டு வீட்டுக்கு போனால்தான் நிம்மதி இருந்தாலும் அந்த மண்ணிலும் புழுதியிலும் அவர் நின்று கொண்டிருப்பது எனக்கு மனசை சங்கடப்படுத்திக் கொண்டே இருந்தது அவருக்கு என்று விமோசனம் வருமோ என்று நினைத்துக் கொள்வேன் மூன்று மாதங்கள் ஓடியிருக்கும் ஒரு நாள் இரவு பஸ் விட்டு இறங்கி வழக்கம் போல் அனுமனை பார்க்க தலையை திருப்பினேன் ஆனால் அங்கு அனுமனை காணவில்லை திகப்புற்று நேரத்தை பற்றி கவலைப்படாமல் அவர் கரைக்கு சென்று என்னன்னு அனுமனை காணல அவர் என் குரலில் இருந்த பரபரப்பை ஆச்சரியமுடன் பார்த்தவாறு மதியம் சிவானந்தா இருந்து ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போயிட்டாரு கூட்டி கழிச்சு கொஞ்சம் கம்மியா தான் கொடுத்தேன் எனக்கு ஏமாற்றமாய் போய்விட்டது நாளையிலிருந்து அவரை பார்க்க முடியாது மனதில் ஏற்பட்ட ஏமாற்றத்தை குரலில் காட்டாதவாறு சரி வாரேன்னு என்று விடைபெற்றேன் பெற்றேன் வார விடுமுறை அன்று மனது சிவானந்தா காலனிக்கு சென்று அனுமன் எங்கிருக்கிறார் என பார்க்க மனசு ஆசைப்பட்டது எப்படி கண்டுபிடிப்பது என தெரியவில்லை இருந்தாலும் கிளம்பிவிட்டேன் பஸ்ஸை இறங்கியவன் மெல்ல நடந்து எதிரில் வந்தவரிடம் இங்க புதுசா அனுமன் சிலை எங்காவது வச்சிருக்காங்களா என்று கேட்டேன் சிறிது யோசித்தவர் இங்க மாதிரி தெரியல தெரியல வடகோவை இடத்துல ஒரு புதுசா பேசிக்கிட்டாங்க எனக்கு சரியா கிளம்பி விட்டார் எனக்கு மனசு லேசானது அப்பா ஏதோ ஒரு இடத்தில் உட்கார்ந்து விட்டார் வடகோவைக்கு பஸ் ஏறினேன் பஸ் விட்டு இறங்கி சிறிது தூரம் நடந்து திருப்பத்தில் ஏதாவது தெரிகிறதா என பார்த்தேன் சற்று தொலைவில் அனுமன் நின்று கொண்டிருப்பது தெரிந்தது ஆனால் அவர் மீது கலர் ஏதோ பூசியிருந்தார்கள் அவர் காலுக்கு கீழே ஊதுபத்தி கற்பூரம் காட்டியிருந்த அடையாளங்கள் கொஞ்சம் கிடந்தது நான் சிரித்தவாறு எப்படியோ ஒரு இடத்தை பிடித்து உட்கார்ந்து விட்டாய் இப்பொழுதுதான் எனக்கு மனசு நிம்மதி மனதுக்குள் சொல்லிக் என் வீட்டிற்கு செல்லும் பஸ் ஏறினேன் பத்திருபது நாட்கள் ஓடி இருக்கும் அன்று எதைச்சியாய் பத்திரிகை பார்த்த பொழுது போக்குவரத்துக்கு இடைஞ்சலாய் இருக்கும் சிலைகள் எல்லாம் அப்புறப்படுத்தப்படும் என்ற செய்தி கண்ணில் பட்டது மனது பதை பதைத்தது அடுத்த விடுமுறையிலேயே வடகோவை கிளம்பிவிட்டு

மறுநாள் விடுமுறை என் கம்பெனியில் வேலை செய்யும் நண்பர் நாளை நீங்க வீட்டுல இருப்பீங்களா நான் கேள்விக்குறியுடன் அவரை பார்க்க இல்ல பெரிய ஆஞ்சநேயர் கோயில் ஒண்ணு இருக்குது ரொம்ப சக்தி நீங்களும் வந்தீங்கன்னா காலையில் நேரத்துல போயிட்டு வந்துடலாம் என்ன சொல்றீங்க யோசித்தவன் நாளைக்கு எனக்கு முக்கியமான வேலை இல்லை சரி போகலாம் விடியற்காலையிலேயே காலையிலேயே கிளம்பிவிட்டோம் அந்த அதிகாலை நேரத்திலும் கோயிலில் கூட்டம் பாய்ந்தது கோயிலை ஒட்டி கடைகள் வெறும் உழைத்திருந்தன காலை பதினோரு மணி முதல் அன்னதானமும் உண்டு என்று சொன்னார்கள் வரிசைப்படியே அனைவரையும் உள்ளே அனுப்பினர் இரண்டு அர்ச்சனை சீட்டு வாங்கி கொண்டு உள்ளே நுழைந்தோம் பத்து நிமிடத்தில் தரிசன இடத்தை அடைந்தவர்கள் அங்குள்ள ஆஞ்சநேயரை பார்த்தவன் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போனேன் அங்கே என் அனுமன் மாலை மற்றும் அலங்காரங்களுடன் கம்பீரமாய் நின்று கொண்டிருந்தார் என் நண்பரை பார்த்தேன் அவர் கண்ணை மூடி கும்பிட்டு கொண்டிருந்தார் அவரை தொந்தரவு செய்யாமல் வெளியே வந்து விட்டேன் நண்பர் என்னிடம் என்ன சார் நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டீங்களா இவர்கிட்ட எது வேண்டுமானாலும் அது அப்படியே நடக்குதான் அவ்வளவு சக்தி வாய்ந்தவரா சொல்லிக் கொண்டே வந்தார் எனக்கு என் நண்பனை இழந்தது போல் இருந்தது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க